கீழ்வானம் வெள்ளென்னு எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகுன்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடிப் பரகொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்னு ஆராய்ந்து அருளும் என்பது இன்றைய பாசுரம். இந்த பாடலில் கோதுகலமுடைய பாவாய்னு ஒரு பெண்ணை எழுப்புகிறாள். கோதுகலம்ங்கிறது தமிழ்ச்சொல், கௌதூகலம் வடமொழி சொல். கௌதூகலம்னால் மிகுந்த உற்சாகம், கன்னடத்துல அடங்காத காதல், பேரன்பு, கடும் பக்தி, இதைத்தான் கௌதூகலம். அந்த பிள்ளை ரொம்ப குதூகலமா இருக்கார் போல் இருக்கே, விடுமுறை வந்துருத்துங்கிறதுக்காக குதூகலமா இருக்கீர் போல் இருக்கே, ஏதோ நினைச்சது நடந்துருத்துங்கிறதுக்காக ரொம்ப குதூகலமா இருக்கா போல தெரியறதே என்று நாம சொல்றோம். இந்த பெண்ணுக்கு அந்த கௌதூகலம் நிரம்ப இருந்தது. அதை விட ஆச்சரியம், இந்த பெண்ணுக்கு கண்ணனிடத்துல கௌதூகலம் இருந்ததில்லே, கண்ணனுக்கு இந்த பெண்ணை நினைத்தால் கண்ணனே குதூகலப்படுவராம். இது நடக்குமா? நமக்கு ஜனாதிபதியை தெரியுமா? நூத்தி இருபத்தஞ்சு கோடி மக்களுக்கும் தெரியும். சாமி, ஜனாதிபதிக்கு ஒம்ம தெரியுமா? பத்து பேரை தெரிஞ்சிருந்தா ஆச்சரியம். எது முக்கியம்? எனக்கு அவரை தெரிஞ்சு பயன் இல்லையே, அவருக்கு என்ன தெரிஞ்சிருந்தா தானே என் வேலை நடக்க போறது. நாம எத்தனையோ பேர் கண்ணனை தெரிஞ்சு வச்சுருக்கலாம். ஆனா கண்ணனுக்கு இந்த பெண்ணின் பேர்ல கௌதூகலம் இருக்கணும்னால், அத்தனை உற்சாகம் இருக்கணும்னால், அப்ப அவளை கூட்டி கொண்டு போனால் தான் நம் காரியம் நடக்கும். யாரை பிடிச்சா காரியம் நடக்குமோ அவர்களை தானே பிடிக்கணும். சிபாரிசுக்கு யாரிடத்துல போவோம்? ஒரு பிரதான மந்திரியை பார்க்கணும், முக்கிய மந்திரியை பார்க்கணும், ஏதோ காரியம் நடக்கணும். ஒரு கல்லூரி முதல்வரை பார்த்து இடம் வாங்கி ஆனோம்னா யாரை பிடிச்சா நடக்கும்னு தெரிஞ்சுக்கணும். அவருக்கு யாரை பிடிக்குமோ அவரை நாம பிடிச்சுடணும். அதனால ஆண்டாள் தெளிவா சிந்தித்தாள், இந்த பெண்ணினிடத்துல கண்ணனுக்கு அதீத காசு இருக்கு, அப்ப அவளை நாம பற்றி கொள்ளுவோம். இதுதான் நாம பாகவதர்களை பற்றுவதன் அடிப்படை. ஏன் ஆச்சாரியர்கள் மூலம் பெருமான் அணுகிறோம், ஏன் பக்தர்கள் மூலம் பெருமானிடத்துல செல்றோம்னால், அவர்கள் நிழல் நிழலுக்கு பின்னால் நாம நின்னுட்டால் நம்ம காரியம் கண்டிப்பா நிறைவேறும். ஏன்னா அவர்களை பார்த்து பெருமாள் காரியம் பண்ணிடுவார், நம்ம முகத்தை பார்க்கவே மாட்டார். நம்ம பாபம் பண்ணிருக்கமா புண்ணியம் பண்ணிருக்கமா பார்க்க மாட்டார். அவர்களை வைத்து நமக்கு நல்லது செய்கிறார் இல்லையோ. நம்மாழ்வார் சதிக்கிறார், கேசவன் தமர் கீழ் மேல் எமரேழ் எழுபிறப்பும் மா சதிரிது பெற்று நம்முட வாழ்வு வாய்க்கின்னவான்னு பாசுரம். பகவானுடைய அடியார்கள், அடியார்களுக்கு மட்டும் அருள் இல்லையா, அடியார்களுக்கு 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 ஏழு தலைமுறைக்கு ஒரு பக்தனுக்கு நாம பக்தனா இருந்துட்டோம்னால் ஏழு தலைமுறைகளுக்கு பெருமானுடைய அருள் கிட்டும்னால் அப்படிப்பட்ட பெண்ணு தானே இவள். அப்ப அவள் பின்னாடி போறது தானே நமக்கு நல்லது. நாம இந்த உண்மையை புரிஞ்சுடுவோம். ஒரு ஆச்சாரியனை பற்ற வேண்டும், ஒரு பக்தனோட கூட இருக்கணும், நல்ல சாதுக்கள் சத் சங்கத்தில் இருக்கணும். அவர்களை முன்னாடி வச்சுட்டு நாம பின்னாடி போனோம்னா பெருமான் நம்மை பார்க்கும் பார்வையே கனிவாக இருக்கும். அதை விட்டுவிட்டு ஏதோ நாமே நெஞ்ச நிமிர்த்தி கொண்டு முன்னால் போய் நின்னால் அவர் பார்வை கனிவாக இருக்காது, கடுமையாகத்தான் இருக்கும். இந்த உண்மையை தெரிவிக்கிறதா இந்த பாட்டின் கருத்தே. இனி பாடலின் அர்த்தம் பார்ப்போம். கோதுகலமுடைய பாவாய், நீ எழுந்திருந்து வட வேணும்னு கூப்பிடுகிறாள். மீண்டும் உள்ளே இருக்கிறவள் விடிந்தமைக்கு அடையாளம் கேட்கிறாள். வெளியே இருக்கும் அவர்கள் இதுதான் அடையாளம்னு சொல்லுகிறார்கள். ரெண்டு அடையாளம் பாருங்க. கீழ்வானம் வெள்ளன்னு, கிழக்கே வெளுத்ததே. மெதுவா சூரியோதயத்துக்கு முன்னால் அருணோதயம் ஏற்படும். அப்ப சக்கர் வானமா செவத்துக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். வெளுப்பா சூரிய ஒளிகள் பரவ ஆரம்பிக்கும். சூரியன்னு தெரியல, இப்பதான் விடியல் விடிய போகிறது, அது தெரியலையா அவனுக்கு? கீழ்வானம் வெளுத்ததே. ஆனா உள்ள இருக்கிறவ ஒத்துக்கல. அவ இன்னும் இழுத்து போத்தி கொண்டு பதில் சொல்லுகிறாள், அது கீழ்வானம் வெளுத்ததில்லே, உங்க முகமெல்லாம் ரொம்ப ஒளியா இருக்கு. ஏன்னா கண்ணனை நினைச்சு நினைச்சு கோபிகைகளுடைய முகம் அத்தனை பளிச்சுன்னு இருக்குமா. அவர்கள் கிழக்கேயே பார்த்துட்டு இருக்கா. அணிநெடுந்தேர் தோன்னாதால், எப்ப சூரியனுடைய தேர் தோணும், கண்ணனை சேவிக்கிறதுக்கு நாம போகலாம்னுட்டு அந்த தசையே பார்த்துட்டு இருக்காளாம். கோபிகைகளுடைய முகத்தில் இருக்கிற ஒளி, அந்த ஒளி கிழக்கு பக்கம் பட்டு பிரதிபலிக்கிறது, அதுதான் வெள்ளன்று தெரியறது. சூரியனெல்லாம் ஒதிக்கலே, நீ தப்பா புரிஞ்சுட்டு இருக்கீள், இது அடையாளமே இல்லைன்னுட்டா. தூக்கி வாரி போட்டது கோபிகளுக்கு. நாம கிழக்கு பார்த்த ஒளிய போய் இவ சொல்லிட்டாளே, இப்போ சூரியனே உதிக்கலேன்னா. அடுத்தது சொல்றா, கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான். அந்த வெளிச்சம் பட்டுட்டு ஆகவே காலையிலே நுனிப்பல் மோவதற்காக மாடுகளெல்லாம் சிறுவீடு மேய போறதே. பெருவீடு மேய்தல்ங்கிறது பகல் ஒன்பதரை மணிக்கு மேல போறது. சிறுவீடு மேய்தல்ங்கிறது காலங்கார்த்தால நாலு மணிக்கு மேயறதுக்கு போறது. அதைத்தான் கீழே சொன்னேன். கோபிகையாக நினைத்து கொண்ட ஆண்டாள் கோபிகைகளுக்கு மட்டுமே தெரிஞ்சிருக்கக்கூடிய நுட்பமான பொருள்களை கூட இந்த பாசுரத்தில் வைத்து பாடியிருக்கிறாள். எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான். புல்லு மேயறது, மழை பெஞ்சிருந்தா அதிகமா புல்லு சாப்பிட்டுடும். அப்ப நாம போட வேண்டிய வைக்கோல் தீவனம் குறைஞ்சு படும். மழை குறைஞ்சு படுத்துனா புல்லு நிறைய இருக்காது. அதனாலதான் மாடுன்னு வச்சிருந்தா நகரத்துக்குள்ள வச்சிருந்தோம்னால் காலார மாடுகளை நடக்க விடுறதுக்கு முடியாது, புல்லு மேயறதுக்கு அனுப்புறதுக்கு முடியாது. பொதுவா நிலபலங்கள் இருந்தா தான் மேயறதுக்கு அனுப்பவே முடியும். பல மகான்கள் கோசாலை வைத்து நடத்துறா. ஐநூறு மாடு, எழுநூறு மாடு, எண்ணூறு மாடு. நம்ம தமிழகத்திலே அதை போல உயர்ந்த கோசாலைகள்லாம் இருக்கு. எவ்வளவு புல்லு வருது. அந்த புல்லை நாம வாங்கி கொடுத்தோம்னா நமக்கு சிறந்த புண்ணியம். ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு புண்ணியத்தை தேட வேண்டாமா? தர்ம காரியத்துல நாம் ஈடுபடணும். பசுமாடுகளை ரட்சித்தல், யார் ரட்சிக்கிறாளோ அவர்களுக்கு வேண்டிய உதவி செய்தல், இது ஒவ்வொரு பக்தனுடைய கடமை. குறித்து கொள்ளுங்கள். எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான். அதெல்லாம் சிறுவீடு மேயறதுக்கு போயிருக்கே அப்படின்னா விடிஞ்சதுக்கு அடையாளம் தானே.
உள்ள இருக்கிறவ மறுபடியும் ஒத்துக்கல. அதெல்லாம் விடியலே, உங்களுடைய முகத்தின் ஒளி கிழக்கப்பட்டுதா, அது பிரதிபலித்ததா? அந்த பிரதிபலிப்பது இருட்டெல்லாம் முட்டு முட்டா ஓட ஆரம்பிச்சு கொடுத்தான். ராத்திரி முழுக்க இருட்டு தேங்கி இருக்கு, இப்ப ஒளிப்படுறது, ஒளிப்பட்டா இருட்டு ஓடும். அது முட்டு முட்டா இருட்டு ஓடுறது எரும மாடு ஓடுறாப்புல உங்கள் கண்ணுக்கு பட்டிருக்கு. எருமையும் இல்லை, சூரியனும் இல்லை, ஒண்ணும் இல்லை, எல்லாம் உங்களுக்கு இருக்கிற விபரீத ஞானம், அந்நதா ஞானம், அஜ்ஞானம் என்ன உள்ள இருக்கிறவ சட்டுன்னு சொல்லிட்டா. வெளியில இருக்கிறவா மீண்டும் சொல்ல ஆரம்பிக்கிறா. கீழ்வானம் வெள்ளன்னு எருமை சிறுவீடு மெய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகுன்னாரை போகாமல் காத்து. பெண்ணே, நீ பேசுறது நியாயம் இல்லை. எல்லாரும் நாங்க பாவை களத்துக்கு போயின்னு இருந்தோம், போகக்கூடாது, நம்ம கோதுகலமுடைய பாவை இங்கு இருக்கிறாள், அவளை அழைத்து கொண்டுதான் போகணும்னுட்டு போயின்னு இருந்தவாளை வழியில நிறுத்தி வச்சுட்டு உன்னை கூப்பிடறதுக்காக வந்திருக்கோம். போவான் போகுன்னாரை போகாமல் காத்து, போகணுங்கிற எண்ணத்தோட போகிறார்களாம். எதற்கு போகிறார்கள்னே பாட்டுல இல்ல பாருங்க. போவான் போகுன்னார். நமக்கும் பக்தியில அது ரொம்ப முக்கியம். பெருமான தரிசிச்சியே, கோவிலுக்கு போனியே, நாலு தான தர்மம் பண்ணியே, எதுக்காக பண்ணே என்று ஒருத்தர் கேட்கிறாருன்னா, குடும்பம் நன்னா இருக்கிறதுக்காக, ஆரோக்கியமா இருக்கணுங்கிறதுக்காக, படிப்பு நன்னா வரணுங்கிறதுக்காகன்னு சொன்னோம். அப்ப ஒரு பயனை எதிர்பார்த்தே இத்தனையும் பண்றோம்னு ஆயிடும். அது இறைவனுக்கு பிடித்தமல்ல. பயனை கருதாது தர்ம காரியத்தில் ஈடுபட்டால், பயனை கருதாமல் பக்தி செய்தால் அப்பதான் பெருமானுக்கு அது ரொம்ப பிடித்தமா இருக்கு. அதைத்தான் ஆண்டாள் இங்கே குறிப்பால் உணர்த்துகிறாள். போவான் போகுன்னார், போவதற்காக போறா. போய் என்ன சாதிக்க போறீள்? போனதையே தான் சாதிச்சோம். பெருமானை போய் சேவித்தோம். சேவிச்சு என்ன சாதிச்சேன்னா சேவையே சாதனை தான். இத்தனை இருக்கிறச்சே மற்ற அலுவல்களை ஒழிச்சு வச்சுட்டு வந்து நின்று பெருமாள் முன்னாடி தரிசனம் கிடைச்சது, கிடைச்சதே பண்ணிருக்கிற சாதனை தான். அவரை பெற்றுட்டோம்னால் அதை கொண்டு இன்னொன்னு சம்பாதிக்க முடியாது. அவரை பெற்றதே தான் நாம பண்ணிருக்கிற சம்பாத்தியம். போவான் போகுன்னாரை தினப்படி நாம அங்க போவோமா அங்க போவோமா அங்க போவோமான்னு ஆசைப்படணுமா. இதை நீங்க அஞ்சு நிமிஷமான தினப்படி சிந்திக்கணும். ஒரு நாள் வைகுந்தத்துக்கு போறோம், அதுக்கு அர்ச்சிராதின்னு ஒரு மார்க்கத்தில் போக போகிறோம். பன்னிரண்டு லோகங்களை தாண்டுவோம். அந்தந்த லோகத்தில் இருக்கிறவா வந்து வந்து நமக்கு மரியாதை பண்ணுவா, சத்காரம் பண்ணுவா. அதை ஏற்றுக்கொண்டே போறோம். கடைசியா வைகுந்தத்தை அடைந்து பெருமாளுடைய மடியில ஏறி உட்கார்ந்துக்கு போறோம், ஆனந்தமா இருக்க போறோம். இது ஒரு நாள் நமக்கு கிடைக்க போறது என்று தினமும் கொஞ்ச நேரமான சிந்திக்கணும். இதைத்தான் அர்ச்சிராதி கதி சிந்தனம்னு சொல்லுவார்கள். அடுத்தது திருப்பதி போய் ஸ்ரீனிவாச பெருமாளே வருஷத்துக்கு ஒரு தரமான சேவிக்கலையே, ஆளுக்கு மாசம் மாசம் போகணும்னு ஆசை. எங்க நிற்கா அங்க இருக்கிற கூட்டத்தை பார்த்தாலே நமக்கு பயமா இருக்கு. இப்போ வருஷத்துக்கு ஒரு தரம், ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தரம். ஆனா ஆசை மட்டும் அன்னைக்கு டிக்கெட் வாங்கியிருக்கோம், இன்ன சேவைக்கு வாங்கியிருக்கோம், குடும்பத்தோட போறோம், தங்கறதுக்கு இடம் போட்டிருக்கோம், போவோம், மலை ஏற போறோம், சேவைக்கு போறோம் நினைக்கிறோம் பாருங்க. அது தினமும் வீட்டிலேருந்தே நினைக்க வேண்டும். அதைத்தான் திருவேங்கட யாத்திரைன்னு சொல்றா. இதை போலத்தான் அக்ரூரன் சிந்தித்தான். தினமும் கம்சன் முகத்தில் விழித்திருந்தான்.
கம்சனே அக்ரூரன் அனுப்பிச்சு வச்சார், போய் கண்ணனை கூட்டின்னு வானுட்டு. அப்ப தேர் காளையை சுண்டி விட்டுட்டு குதிரைகள் வேகமா ஓடுறது. அக்ரூரர் நினைக்கிறார், தினமும் கம்சன் முழித்தல முகத்துல நான் இன்னைக்கு கண்ணன் முகத்தில் முழிக்கப் போகிறோம். அத்தியமே சபலஞ்சன்ம சுப்பிரபாதாச்ச நேனிஷா, இன்றைய பொழுது நல்ல பொழுதா விடிஞ்சதுன்னு அவர் நினைச்சுட்டே போனாராம். இப்படித்தான் இந்த பிள்ளைகளும் போயிட்டு இருந்தா. போவான் போகுன்னாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்னோம். வந்து காத்துன்னு இருக்கோம், உன் வீட்டு வாசல்ல காத்திருக்கிறோம். பகவானை காக்க வைத்தாலும் பாகவதர்களை காக்க வைக்க கூடாது பெண்ணே. ஒரு விபீஷணனை காக்க வைத்ததற்காக, சுக்ரீவனிடத்துல போராடி ஏற்றுக்கொள்ள வைப்பதற்காக ராமன் எவ்வளவு தவித்தார் தெரியுமா? ஒரு பக்தனை பெருமானே காக்க வைக்கிறது இல்லையே, நீ போய் எங்களை உன் வீட்டு வாசல்ல காக்க வச்சிருக்கியே. போவான் போகுன்னாரே போகாமல் காத்து உன்னை கூவான் வந்து நின்னோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய். கௌதூகலம் உடையவளே, கண்ணன் உன்னை நினைத்தாலே புலகாங்கிதம் அடைகிறாரே, கண்ணனுக்கே உன்னை நினைச்சா மயிர்கூச்சி வந்துடுறதே, அப்படின்னா உங்ககிட்ட என்ன பக்தி இருக்கணும்? இத்தனை பக்தி அடக்கி வச்சுட்டு உள்ள தூங்கிட்டு இருக்கியே, அதை எங்களோட சேர்த்தியானா எங்களுக்கும் லாபம் கிடைக்காதா? தனியாவா கண்ணனை அனுபவிப்பாய்? எங்களோட சேர்த்து அனுபவிக்க வேண்டும். கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய். நீ எழுந்திருக்கும் போது நீ திரும்புற அழக சேவிக்கணும், நிமிந்து உட்கார்ற அழக சேவிக்கணும், நீ பெருமான நினைச்சுக்கிற அழக சேவிக்கணும். உன்னுடைய ஒவ்வொரு அசைவும் எங்களுக்கு உத்தேசம். மேலே செய்வன சொல்கிறோம் கேள். பாடி பரகொண்டு மாவாய் பிளந்தான மல்லர மாட்டிய பெருமானை போய் பேட வேண்டும், பாடி கைங்கரியத்தை பண்ண வேண்டும். மாவாய் பிளந்தான், கேசி என்னும் அசுரரை அழித்தான். அது நேற்றைய பாசுரத்திலையும் பார்த்திருக்கோம், அது பின்னாட்டுகிறது. மாவாய் பிளந்தானை வாயை பிளந்து கேசி குதிரமுகத்தை கொன்றான். மல்லரை மாட்டிய தேவாதி தேவன், கம்சன் நிறுத்தி வைத்திருந்த மல்லர்களை மாட்டி விட்டான் தேவாதி தேவன். கண்ணன் ஒருத்தரோட சண்டை போட மாட்டாராம், நடுவுல நின்னுக்கிறார். முஷ்டிகன்கிற மல்லர் இப்படி மோத வரார், சாணூரங்கிற மல்லர் இப்படி மோத வரார். ரெண்டு பேரும் கிட்டக்க வர்ற வரைக்கும் அப்படியே நின்னுக்கிறாராம். சட்டுன்னு நகர்ந்து நுடுறார். ஒத்தருக்கொத்தர் மோதிக்கொண்டு அவளே இடிச்சுட்டு பிராணனை விட்டு விடுவாளாம். இதுதான் அவருக்கு இருக்கிற சாமர்த்தியம். தான் கஷ்டமே படமாட்டார் சுவாமி, எல்லாரையும் ஒத்தருக்கொத்தர் முட்டி விட்டே வேடிக்கை பார்த்துட்டாரோ இல்லையோ. மல்லரை மாட்டிய தேவாதி தேவன், மனுஷர்க்கு தேவர் போல தேவர்க்கும் தேவாவோன்னு பாசுரம். தேவராத பெருமாள் காஞ்சிபுரத்துல தானே எழுந்துருள் இருக்கிறார். ஸ்ரீநிதிம் நிதிமபாரமர்த்திதாம் அர்த்திதார்த்த பரிதான தீட்சிதம் சர்வபூத சுகிருதம் தயாநிதிம் தேவராஜம் அதிராஜம் ஆசிரியேன்னு கூரத்தாழ்வானுடைய ஸ்லோகம். காஞ்சி தேவப்பெருமாள் சேவித்தாலே, அவர் நிமிர்ந்து நிற்கிற நிலையை கண்டாலே இவர்தான் தேவாதி தேவன், முழுமுதற் கடவுள், பரதெய்வம். பக்கத்திலே பெருந்தேவி தாயார். ஆகாரத்திரய சம்பன்னாம் அரவிந்த நிவாசினீம் அசேஷ ஜெகதீசித்ரீம் வந்தே வரத வல்லபாம். வரதராஜ பெருமாள், தேவாதிராஜன், தேவராஜன், பேரருளாளப் பெருமான், அத்திகிரி அருளாளர், எத்தனை பேர் இந்த பெருமாளுக்கு. அவர்தான் தேவாதி தேவன். தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் அவரே நம்ம நோக்கி வந்துருவார். நாம மெனக்கட்டு நாம வந்திருக்கோம். சென்று நாம் சேவித்தால் ஆஹா, இந்த பெண்களை போய் இவ்வளவு நேரம் காக்க வைத்து விட்டோமே என்று பெருமான் பதைத்து கொண்டு வருவார்.
ஆராய்ந்து அருளுவார், நம்மை காக்காமல் விடமாட்டார், கண்டிப்பா கருணை புரிவார். பெண்ணே நீயும் வா என் அவளை அழைக்க அவளும் இந்த கோஷ்டியில் சேர அனைவருமாக அடுத்த திருமாளிகைக்கு போகிறார்கள்ங்கிறது எட்டாவது பாட்டினுடைய கருத்து. இனி ஒன்பதாவது பாட்டில் தூமணி மாட அழகான பாசுரம் நாளை கேட்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.